முட்டை தோசையும் பிளெயின் தோசையும். Good morning. Breakfast செய்வோம். கொஞ்சம் Short-cut breakfast தான் செய்ய போகிறேன். நேற்று ரிலேயோட போனபடியாக நான் போகக்கு முதல் இப்படி கால் கப் உளுந்து ஊற போட்டு நான் ரிலேயால் வீட்டை வந்த பிறகு இந்த ஊறின உளுந்தோட உளுந்த வடிவாக அரைச்சிட்டு அதுக்கு கால் கப் ரவையும் கால் கப் கோதுமை மாவும் போட்டு கலந்து மூடி வச்சினான். இப்போ சம ரெண்டபடியாக வெக்க உள்ளு கண்டபடியாக நல்லா புளிச்சிருக்குது. இப்படி டைட்டான நேரங்களில் தான் இந்த Short-cut cooking நல்லா ஹெல்ப் பண்ணும். முந்தியே தாளிச்சது வச்சிருக்கிறேன், ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சிருக்கிறேன் தாளிப்பு. பாருங்கோ, இது சம்பல் சம்பல் செய்து வச்சிருக்கிறேன். நல்லா நிறைய கத்த க கருவேப்பிலை எல்லாம் போட்டு தேங்காய் வேண்ட நாட்களில் செய்து வச்சிருக்கிறேன். இங்கே பாருங்க, இப்படி முறிச்செடுக்கலாம் ஃப்ரீசரில் போட்டு வச்சிருக்கிறபடியாக. அப்படியே உடனே உடம்பி ஒன்றும் செய்து கொண்டு இருக்க தேவையில்லை. ஒரு ரெண்டு தோசையை சுட்டு சாப்பிடலாம். இப்போ பாருங்க, இது நல்லா புளிச்சிட்டுது. இதுக்குள்ளே கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுவோம். அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், உப்பு, தாளிப்பு அரைக்கரண்டி போடுவோம். இப்போ இதை நல்லபடியாக கிளப்பம். இப்படியான டைட்டான நாட்களில் நான் கிணக்க தோசைக்கு போடுற இல்லை, இப்படி கால் கப்புலேயே போட்டுடுறது. இப்போ வடிவாக கலந்துட்டேன். வாங்க தோசை சுடுவோம். பேன் சூடாக்கிட்டேன். நல்லெண்ணெய் விடுவோம். மூடி அரைப்போம். நான் வந்து முட்டையை பின்பக்கத்தில் தான் போடுறேன் நான். அப்போ தான் தோசை வடிவாக எங்கும் அவிஞ்சிருக்கும். இப்படி சுற்றி சுற்றி விடுவோம். பெப்பர், சால்ட். இந்த நல்லா ஹாஃப் பாயிலாக அவிஞ்சிருக்கு. படுப்போம். அப்படி சுற்றி போட்டு எடுக்குவோம். முட்டை தோசை, பிளெயின் தோசை சுடுவோம். நல்லெண்ணெய் மூடிட்டு சுடுவோம்.
Plain dosa breakfast ready. முட்டை தோசையும் பிளெயின் தோசையும் ஷார்ட்கட் சம்பல் ஆல்ரெடி ஃப்ரீசர்லேருந்து சம்பல் பச்சை கலராக இருக்குது. என்னென்னா நிறைய கருவேப்பிலையில் போட்டபடியாக.